சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பல்லவபுரம் சிவனடியார்லேருந்து சந்தியா பேசுகிறேன். நேற்று எனக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். நேற்று என்னோடய கம்பல் தொலைஞ்சு போச்சு. தொலைஞ்சு ரொம்ப தேடி தேடி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சந்திரமுனீஸ்வரர் கோவிலில் போய் ஒரு விளக்கேற்றிட்டு வரலாம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைக்குதான்னு வந்து தேடலான்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போய் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் எனக்குள்ளே ஒன்று தோணுச்சு, சந்திரமுனீஸ்வரர் கிட்ட போனதுக்கப்புறமா இந்த பதிகத்தை படிக்கணும், படித்தாலாவது நம்மளுக்கு கிடைக்குதா பார்ப்போம், கருமுதல் திருவரையில் இருக்கேன்னு சொல்லிட்டு சுந்தரரோட பதிகத்தை நேற்று ஃபுல்லாக படிச்சுட்டு இருந்தேன். நான் படித்து பார்த்து சாயந்தரம் வரைக்குமும் கிடைக்கல. மறுபடியும் விளக்கேற்றிட்டு அழுது படித்தேன். படித்ததுக்கப்புறம் நைட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் தேடி கொடுத்துட்டாங்க. நேற்று கிடச்சிருச்சு அந்த கம்பல். இது அண்ணாமலையாருக்கு ரொம்ப நன்றி. அதை விட எங்கள் குருநாதர் ஒளியரசு ஐயாவுக்கும் கோடான கோடி நன்றி. அவர் வந்து இந்த பவானி திருக்கூட்டத்தோட வெளியீடு கருமுதல் திருவரை இந்த புத்தகத்தை நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கும். எந்த நிகழ்ச்சி எது வேணும்னாலும் இந்த புத்தகத்து மூலிமா இந்த வரிகள் மூலிமா நம்ம கேட்கலான்னு அவங்க சொன்ன திருவாக்கு மூலிமா இந்த பதிகத்தை நாங்கள் தினமும் எது எது தேவையோ தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாத்துக்குமே இந்த பதிகத்தை படித்து ரொம்ப பயன்படுறோம். இங்கே யாருக்கு இது வேணுமோ எது வேணுமோ நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சுவாமிக்கிட்ட நம்ம பேசுகிறத கேட்குறத விட நம்ம நால்வர் சொன்னதை எல்லாத்தையுமே நம்மளுக்கு பதிகமாக கொடுத்துருக்காங்க. அது மூலிமா படிக்க படிக்க கண்டிப்பாக சுவாமி காது கேட்கும். இந்த கருமுதல் திருவரை நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.